Hello friends, good evening. இன்றைக்கி நைட் டின்னருக்கு அரிசி உப்புமா தான் செய்ய போகிறேன். ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். இந்த அரிசி வந்து பச்சரிசி கழுவி காய போட்டு நம்ம மிக்சிலேயே உடச்சிக்கலாம். கொஞ்சமாக இருந்தால் மிஷின்லாம் உடைக்க தேவையில்ல. அப்பப்போ நம்ம இதை செஞ்சு வச்சுக்கலாம். ஒரு அரை கிலோ அரிசி அந்த மாதிரி கழுவி காய போட்டு நல்லா உடச்சி அதை சலிச்சு வச்சுருக்கேன். மாவு இருந்ததுன்னா கொஞ்சம் பிசு பிசுன்னு இருக்க மாதிரி இருக்கும். அதனால் நம்ம சலிச்சு வச்சுருக்கேன். அந்த சலித்த மாவு வந்து நம்ம கோலம் போட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை கோதுமை தோசையெல்லாம் ஊற்றுறோன்னா அதில் கலந்து ஊற்றுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ரவையில், அதாவது நம்ம கோதுமை ரவை இருக்கும்ல, அந்த சைஸில் இருக்கும் பாருங்கள். இந்த ரவையில் இரநூறு கிராம் இந்த மாதிரி தலை தட்டாமல் கும்போக்கா இரநூறு கிராம் எடுத்திருக்கேன். இப்போ இந்த ரவையை வச்சு தான், அரிசி ரவையை வச்சு தான் உப்புமா செய்ய போகிறோம். எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருள் ரொம்ப ரொம்ப கம்மியான பொருள் தான். அதாவது வரமிளகா ஒரு நாலஞ்சு இந்த மாதிரி கிள்ளி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, பெருங்காயத்தூள், இதை தான் வந்து வச்சு இப்போ உப்புமா செய்ய போகிறேன். உங்களுக்கு வந்து வெங்காயம் பச்சை மிளகா பிடிக்கும்னு சொன்னால் வெங்காயம் பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுக்கோங்க நீள வாக்கில். நான் வந்து சில விரத நாள்கள்லாம் இருக்கும்போது வெங்காயம் பச்சை மிளகாலாம் சேர்க்க மாட்டேன். அன்னைக்கு இந்த மாதிரி தான் செய்வேன். இன்றைக்கி எதுவும் விரதம் இல்லை, இருந்தாலும் வெங்காயம் பச்சை மிளகா சேர்த்து செஞ்சால் சாதா ரவை உப்புமா டேஸ்ட்டாகவே இருக்கும். அதனால் நான் இப்படி தான் செய்ய போகிறேன். பார்க்கலாம் வாங்க. நம்ம எப்பயும் நார்மலாக வாணலில் வந்து உப்புமா செய்வோம். நான் வந்து இந்த அரிசி உப்புமாவு குக்கரில் தான் செய்ய போகிறேன். மூணு லிட்டர் குக்கரில் செய்ய போகிறேன். இப்போ அடுப்பு பற்ற வச்சு குக்கரை வச்சுருக்கேன். இப்போ குக்கர் சூடாயிடுச்சு. நம்ம வந்து தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதாவது ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றுறேன். இந்த குக்கரில் செய்யும்போது வெயிட் போட்டு விசில் விட்டோம்னா நல்லா பொல பொலன்னு நல்லா இருக்கும் வரும். இந்த அரிசி ரவை வந்து இரநூறு கிராம் இப்படி தலை கும்போக்காக எடுத்திருக்கோம், தலை தலை தட்டாமல். இப்போ இதுக்கு எவ்வளோ தண்ணின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து இரநூறு எம்எல் டம்ளரு. இந்த டம்ளரால் ஒரு மூணு டம்ளர் ஊற்றலாம். ஒன்றுக்கு மூணு ஊற்றினா கரெக்டாக இருக்கும். வாங்க, இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, நம்ம உப்புமாவை தாளிச்சிடலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் தாளிப்பு உளுந்து போட்டுக்கலாம். அப்புறம் தேவையான அளவு கடலப்பருப்பு போட்டுக்கோங்க. இதெல்லாம் உங்கள் விருப்பம் தான், எவ்வளோ வேணாலும் போட்டுக்கோங்க. கடலைப்பருப்பு செவந்துருச்சு. இப்போ வந்து நம்ம கருவேப்பிலையும் அந்த க காஞ்ச மிளகாவும் போட்டுக்கலாம்.
இப்போ உப்புமாவுக்கு தாளிக்க வேண்டிய பொருள் இவ்வளோ தான். இப்போ தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து அரிசி ரவை வந்து இரநூறு கிராம் எடுத்திருக்கோம். தலை தட்டாமல் நிறையா எடுத்திருக்கோம். இது வந்து இரநூறு எம்எல் பிடிக்கிற கூடிய ஒரு டம்ளர். இந்த டம்ளரால் மூணு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். அதாவது ஒரு பங்கு அரிசி ரவைக்கு மூணு பங்கு தண்ணி. ஒன்று, ரெண்டு, மூணு. மூணு பங்கு தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ வந்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நான் கல் உப்பு தான் போடுறேன், போட்டுக்கலாம். அடுத்ததில் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் தான் சேர்க்குறேன். கொஞ்சம் வந்து கலர் மாறி போச்சு. ஏன்னா இப்படி திரும்பங்காட்டியும் கலர் மாறி போச்சு. இப்போ வந்து தண்ணி கொதிக்கட்டும். நம்ம வந்து அரிசி ரவையை இதில் சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம அளந்து வச்சுருக்கிற இந்த ரவையை இதில் சேர்த்துக்கலாம். கட்டி எதுவுமே கட்டாது. நம்ம கண் கிண்டாமே ஒரு கையால் தான் அரிசி ரவை சேர்த்தோம். கட்டியெல்லாம் எதுவுமே கட்டாது. இப்போ வந்து நம்ம குக்கரை மூடி ஒரு ரெண்டு விசில் விட்டுடலாம். இப்போ கொதித்து ரவையெல்லாம் கொஞ்சம் மேலே வந்துருச்சு. இப்போ தான் நம்ம குக்கரை மூட போகிறோம். குக்கர் மூடியாச்சு. ரிலீஸ் ஆகட்டும், கேஸ் ரிலீஸ் ஆகட்டும். இப்போ நம்ம வந்து வெயிட் போட்டுக்கலாம். சாரி ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து செல்லு வந்து மொபைல் ஆன் பண்ணாமே வீடியோ எடுக்க நினச்சிட்டு அந்த தண்ணி வந்து விகிதம் வந்து ரெண்டு தடவை சொல்லிட்டேன். அப்போ தான் வந்து இந்த கடலைப்பருப்பு நம்ம கொஞ்சம் கலர் பொன்னிறமாக மாறிடுச்சு, வேறு ஒன்றும் இல்லை. என்னுடைய வீடியோ நிறைய பேர் பார்க்குறீங்க, அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் கமெண்ட்ஸ் வந்து யாருமே போடுறதில்ல. லைக்கோ டிஸ்லைக்கோ ஏதாவது ஒன்று சொல்லுங்கள். கமெண்ட்ஸ் நல்ல கமெண்ட்ஸோ இல்லை வந்து என்னை வந்து குறை சொல்கிற மாதிரி கமெண்ட்ஸோ எப்படியா இருந்தாலும் பரவாயில்ல, கமெண்ட்ஸ் போட்டிங்கன்னா எனக்கு சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் கமெண்ட் போட்டால் தான் யாராவது வந்து யாரெல்லாம் பார்க்குறீங்கன்னு எனக்கு தெரியும். இந்த உப்புமாவுக்கு வந்து தேங்காய் சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும். நான் ஆனால் இன்றைக்கி சட்னி அரைக்க போகிறதில்ல. காலைல வேர்க்கடலை சட்னி அரைச்சேன். அந்த வீடியோவுமே எடுத்து வச்சுருக்கேன், இன்னும் அப்லோட் பண்ணல. அந்த வேர்க்கடலை சட்னியே பேலன்ஸ் இருக்குது, அதையே வச்சு கொடுத்துட போகிறேன். பாப்பா வந்து எப்பயுமே எதை கொடுத்தாலுமே சக்கரை வச்சு சாப்பிடுவாங்க. அவங்க சக்கரை வச்சு சாப்பிட்டுட்டோம். தம்பியை பற்றி பிரச்சனை இல்லை, எது கொடுத்தாலும் சாப்பிடுவார்.
தம்பிக்கு எனக்கு உப்புமா பிடிக்கும், பாப்பாவுக்கும் ஹஸ்பண்டுக்கும் உப்புமா பிடிக்காது. இதனால இன்றைக்கி ஐஸ் வச்சு கெஞ்சி கேட்டுட்டு உப்புமா செய்கிறேன், மாவு கொஞ்சம் தான் இருக்குது, காலையில் அவசரத்துக்கு மாவு வேணும்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். இப்போ வந்து கேஸ் ரிலீஸ் ஆகுது. நம்ம வந்து நம்ம வெயிட் போட்டுடலாம். என்னோடய குக்கர் வந்து டக்கு டக்குன்னு விசில் வரும். அதனால் நான் வந்து மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். கொஞ்சம் வெந்து விசில் வரட்டுங்கிறதுனால டக்கு டக்குன்னு விசில் வந்ததுன்னா சரியாக வெந்திருக்காது. நீங்கள் உங்கள் குக்கர் தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க. அப்படி போயிட்டு வர்றதுக்குள்ளே ஒரு விசில் வந்துருச்சு. இப்போ ரெண்டாவது விசில் வரப்போகுது. நல்ல உப்புமாவோட வாசனை நல்லா வருது விசில் வரும்போதே. இப்போ நம்ம அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். கேஸ் ரிலீஸ் ஆனோடனே உப்புமா எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கேஸ் எல்லாம் ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணிடலாம். குக்கரை ஓப்பன் பண்ணியாச்சு. உப்புமா ரொம்ப நல்லா வந்திருக்கு. அடியெல்லாம் எதுவுமே பிடிக்கலை. என்னால் ஒரு கையால் கிண்டி பார்க்க முடியலன்னு தான் நான் வந்து கட் பண்ணேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அடியிலலாம் எதுவுமே அடி பிடிக்கலை. ரொம்ப நல்லா பொல பொலன்னு இருக்குது. நீங்கள் இதுக்கு தேங்காய் சட்னி, இல்லை சாம்பார், இல்லை வந்து ஊறுகாய், மாங்காய் தொக்கு, இந்த மாதிரி எது வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். உங்கள் விருப்பம் தான். சில பேர் நாட்டு சர்க்கரை, சில பேர் வந்து சர்க்கரை வச்சு சாப்பிடுவாங்க. நீங்கள் எது வேணாலும் வச்சு சாப்பிடுங்க. இது மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஒரு பங்கு அரிசி ரவைக்கு மூணு பங்கு தண்ணி தான் விட்டேன். இங்கே பாருங்கள், எவ்வளோ பொல பொலன்னு தனித்தனியாக இருக்குது. கொஞ்சம் கூட அடி பிடிக்கலை, ஒட்டலை, பிசு பிசுப்பு இல்லை, எதுவுமே இல்லை. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், குக்கரில் நான் அடியில் காமிக்கிறேன்.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அடி வரைக்குமே நான் எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன். ஒன்றுமே இல்லை, அடி பிடிக்கலை. எவ்வளோ க்ளீனாக வந்திருக்கு பாருங்கள். வானலில் கூட சில நேரத்தில் நமக்கு அடி பிடிக்கும். இப்போ வந்து நான் பாப்பாவுக்கு சர்க்கரை தான் வச்சு கொடுக்க போகிறேன். தம்பி வந்து வேர்க்கடலை சட்னி வச்சு சாப்பிடுவார். Thank you, bye. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் உப்புமா வச்சுட்டேன். எனக்கு உண்டான உப்புமா மட்டும் குக்கரில் இருக்குது. அதை நான் ஃபுல்லாக உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் கூட அடி பிடிக்கலை. எவ்வளோ க்ளீனாக எவ்வளோ பொல பொலன்னு இருக்குது. நானுமே வேர்க்கடலை வச்சு தான் சா சட்னி வச்சு தான் சாப்பிட போகிறேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே கையில் ஒட்டவே இல்லை. அப்படியே பொல பொல பொலன்னு புட்டு மாதிரி இருக்குது பாருங்கள். புனலி பூ மாதிரின்னு சொல்லுவாங்க, பூ போல் நல்லா வெந்திருக்கு. நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உண்மையிலேயே நான் வந்து உங்களுக்காக சொல்லலை, உண்மையிலேயே நல்லா இருக்குது. நீங்கள் வந்து தேங்காய் சட்னி அரைச்சி சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ நல்லா இருக்குது. கையில் ஒட்டலை. நான் ஒரு ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் தான் விட்டேன். எண்ணெயும் அதிகம் செலவாகலை. ரொம்ப பூ போல் வெந்திருக்கு. Thank you, bye.